ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது ஐப்பசி மாதம் பதினெட்டாம் நாள், பௌமவாசரம் செவ்வாய்க்கிழமை, சாந்திரமான கார்த்தீக மாத சுத்த சதுர்த்தசி, சுக்லபட்ச சதுர்த்தசி திதி இன்று இரவு ஒன்பது நாற்பது வரை, அதன் பின் பௌர்ணமி திதி. ரேவதி நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று நாற்பது வரை, அதன் பின் அஸ்வதி நட்சத்திரம். வஜ்ரநாம யோகம், கரஜாநாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி சதுர்த்தசி. இன்று நாள் முழுதும் சித்தயோகம். இன்றைய ராகு கால நேரம் மதியம் மூன்று மணி முதல் மாலை நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை நேரம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சந்திராஷ்டம விபரம். சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களுக்கு இன்று காலை பதினொன்று நாற்பது வரை சந்திராஷ்டமம். அதன்பின் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் அனைத்து பாதங்களுக்கும் நவம்பர் ஆறு மதியம் இரண்டு ஐந்து வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.